வணக்கம் நண்பர்களே, நம்மள பல பேர் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, புரதம் அதிகமாக வேண்டும்னா அது முட்டையில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம முட்டையை சாப்பிட்றோம். அப்படிலாம் ஒன்று இல்லைங்க. உண்மையை சொன்னால் சைவ உணவுகளிலே முட்டையை மிஞ்சக்கூடிய அளவுக்கு புரதம் நிறையா இருக்குது. அது நம்ம இந்திய சமையலில் நாள்தோறும் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு சிம்பிளான உணவுகளிலே அது நிறைந்திருக்குது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முட்டையை விட அதிக புரோட்டீன் உள்ள டாப் டென் சைவ உணவுகளையும் எவ்வளவு புரதம் இருக்குது, யாருக்கு ஏற்றது, எப்படியெல்லாம் சாப்பிடலாம்ங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டையில் எவ்வளவு அளவு புரதம் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய அளவிலான முட்டையில் சுமார் ஆறு புள்ளி அஞ்சு கிராம் புரோட்டீன் வந்து இருக்குது. இதனால தான் உடற்பயிற்சி செய்கிறவங்க நிறையா முட்டை சாப்பிடுவாங்க. ஆனால் முட்டை சாப்பிட பிடிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க? அப்புறம் சைவம் மட்டுமே சாப்பிடுவாங்களே, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அதற்கான தீர்வு தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நாங்கள் சொல்ல போகிறோம். டாப் டென் சைவ புரோட்டீன் உணவுகள் தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் உணவு வந்து சோயா. ஹண்ட்ரட் கிராம் சோயாவில் வந்து ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு கிராம் புரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. முட்டையை மிஞ்சக்கூடிய அளவுக்கு இதில் புரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. சோயா சாப்பிட்டா ஹார்மோன் ப்ராப்ளம் வருமே அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. ஆனால் நம்ம லிமிட்டோடு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு சேஃப் தாங்க, தாராளமாக சாப்பிடலாம். அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். சோயாவை வந்து நம்ம அளவோடு சாப்பிடலாம். சோயாவில் வந்து கிரேவி செய்யலாம், பிரியாணி செய்யலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நம்ம சோயாவை உணவில் சேர்த்துக்கிறலாம். ரெண்டாவது ஒரு உணவு என்னென்னா பாசிப்பயிறு. இதை வந்து க்ரீன் கிராம்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், இல்லைன்னா மூங் தால் அப்படின்னு சொல்லுவோம். நூறு கிராம் பச்சை பயிரில் வந்து இருபத்தி நாலு கிராம் ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. இதை நம்ம ஸ்ப்ரவுட் பண்ணி இதை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு கூடுதலான சத்துக்கள் கிடைக்கும். அதாவது முளை கட்டி வச்சு நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்புறம் அடுத்து வந்து நம்மளுக்கு முளை கட்டி அப்படி பச்சையாக சாப்பிட்றது பிடிக்கலை அப்படின்னா நம்ம ஊற வச்சு காலையில் வேக வச்சு, காலையிலையோ சாயந்தரமோ வேக வச்சு அதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதில் தோசை செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக நம்ம இதில் செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். அடுத்து கொண்டைப்பயிறு. இதை வந்து சிக்பி அப்படின்னு சொல்லுவோம். நூறு கிராமில் வந்து பத்தொம்போது கிராம் ப்ரோட்டீன்ஸ் வந்து இதில் இருக்குது. இதையும் நம்ம வேக வச்சு இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸோவோ இல்லை மார்னிங் டிஃபனுக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை இதில் ஏதாவது மசாலா போட்டு நல்ல ஒரு கிரேவி மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் நம்ம கிரேவி மாதிரி வச்சு நம்ம சாப்பிடலாம். இதில் வந்து அதிக அளவில் இரும்புச்சத்து, ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. விமனுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே நம்ம இந்த கொண்டைப்பயிர்லேருந்து எடுத்துக்கிறலாம்.
அடுத்து துவரம் பருப்பு. நூறு கிராம் துவரம் பருப்பில் வந்து இருபத்தி ரெண்டு கிராம் புரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. இது தமிழர்களுடைய அடிப்படைய பருப்பு வகைகளில் ஒன்று. இதில் வந்து பருப்பு சாதம், பருப்பு சாம்பார் குழம்பு இந்த மாதிரி வச்சு நம்ம உணவில் சேர்த்துக்கிறலாம். இது வந்து பெரியவங்களாக இருந்தாலும் சரி குழந்தைகளுக்கும் கொடுக்கக்கூடிய ஈஸியான பருப்பு. இதில் வந்து பருப்பு சாதம் இது எல்லாமே செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அடுத்து பாதாம் பருப்பு. இதை இங்கிலீஷில் ஆல்மண்ட் சீடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நட்ஸுன்னு சொல்லுவோம். இது வந்து நூறு கிராம் நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு இருபத்தி ஓரு கிராம் ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது நம்ம அப்படியும் சாப்பிட்லாம், இல்லை ஊற வச்சும் சாப்பிடலாம். ஆனால் ஊற வச்சு சாப்பிட்றது மிகவும் சிறந்தது. இதில் வந்து பாதாம் பால் அந்த மாதிரியான நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சும் சாப்பிடலாம். இதில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து இதில் இருக்குது. இதில் ப்ரோட்டீன்ஸும் அதிக அளவில் இருக்குது. அடுத்து வேர்க்கடலைங்க. நூறு கிராம் வேர்க்கடலையில் வந்து இருபத்தஞ்சு கிராம் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இது வந்து சட்னி, வேர்க்கடலை உருண்டை, வேர்க்கடலை பொடி இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் நம்ம செஞ்சு சாப்பிடலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இது மிகவும் விலை கம்மியான ஒரு உணவு தான், ஈஸியாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். அடுத்து ஓட்ஸ். நூறு கிராம் ஓட்ஸில் வந்து பதினேழு கிராம் ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. இதை நம்ம மார்னிங் வந்து நம்ம ஓட்ஸ் வந்து ஓட்ஸ் கஞ்சி அந்த மாதிரி சாலட் கூட மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஓட்ஸ் எடுத்துக்கலாம். இல்லைன்னா தோசை, உப்புமா இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ஓட்ஸில் வந்து ஹை ஃபைபர், அதாவது நார்ச்சத்து அதிக அளவுலையும் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாகவும் இருக்குது. முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த உணவை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து கம்புங்க. நூறு கிராம் எடுக்கும் பொழுது அதில் எட்டுலேருந்து பன்னெண்டு கிராம் அளவுக்கு ப்ரோட்டீன்ஸ் வந்து நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் சோளம், சாமை வகை, இந்த அனைத்து மில்லட்ஸ் வகையிலையுமே வந்து நார்மலாக எட்டுலேருந்து பன்னெண்டு கிராம் ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது எப்பெல்லாம் சாப்பிட்லாம்னா இதை வந்து தோசை, பொங்கல், உப்புமா இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியை நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அடுத்து சீட்ஸ் வகைகள், அதாவது chia seeds, sunflower seeds, pumpkin seed, இந்த சீடெல்லாம் நம்ம எடுத்துக்கிறலாம். இந்த சியா சீடில் வந்து நூறு கிராம் நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு பதினேழு கிராம் ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த சியா சீடை வந்து நம்ம ஊ தண்ணியில் ஊற வச்சு தான் சாப்பிடணும். இதை வந்து ஃப்ரூட்ஸ் கூட மிக்ஸ் பண்ணி ஃப்ரூட்ஸ் சாலட்டு இல்லைன்னா ஜூஸ் கூட நம்ம வந்து ஸ்மூத்தி மாதிரி போட்டு நம்ம சாப்பிட்லாம். அடுத்து சன்ஃப்ளவர் சீட்ஸு, இந்த பிளாக் சீட்ஸ், அதாவது ஆளி விதைகள், சூரியகாந்தி விதைகள், இது எல்லாமே வந்து ஸ்மூத்தியில் போட்டு நம்ம சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஹார்மோன்களை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணும், நம்மளுக்கு ப்ரோட்டீன்ஸை அதிக அளவில் கொடுக்கும். இது எல்லாத்துலேயுமே வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. அதாவது நல்ல கொழுப்புக்களை கொடுக்கக்கூடியது, கெட்ட கொழுப்புக்களை க அடுத்து ஒரு சூப்பரான ஒரு உணவுனா பன்னீருங்க. பன்னீர்னால் நிறைய பேருக்கு வந்து பிடிச்ச மாதிரி பிடித்தமான ஒரு உணவு. அது முக்கியமாக குழந்தைகளுக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
பன்னீர் பட்டர் மசாலா இதெல்லாம் சப்பாத்திக்கு நம்ம சைடிஷாக செஞ்சு கொடுக்கலாம். இது நூறு கிராம் பன்னீரில் வந்து பதினெட்டு கிராம் ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து தயிருங்க. தயிர்னாலும் நிறைய பேருக்கு பிடித்தமான ஒரு உணவு. குழந்தைங்கள்லாம் தயிர் சாதம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா வெறும் தயிராகவே அப்படியே சாப்பிடுவாங்க. நம்ம இந்த அடிக்கிற வெயிலுக்கு தயிர் வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. இது வந்து இரநூறு எம்எல்ல வந்து ஆறு கிராம் ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் தயிரில். அதனால இந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கிறலாம். உணவில் இதை எப்படிலாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் நான் கொடுக்க போகிறேன். காலையில் நீங்கள் ஓட்ஸ் தோசை எடுத்துக்கிறலாம். அதுக்கு கூட நீங்கள் கடலை சட்னி எடுத்துக்கிறலாம். மாலையில் சுண்டல், வேக வச்ச சுண்டலை நீங்கள் ஏதாவது ஒரு சுண்டல், கொண்டைப்பயிரோ இல்லை பச்சை பயிரோ ஏதாவது ஒரு சுண்டலை நீங்கள் டெய்லியும் எடுத்துக்கிறலாம். மதியான வேளையில் மில்லட்டில் செய்த சாதம் ப்ளஸ் தயிர் அதை நம்ம எடுத்துக்கிறலாம். நீங்கள் குழந்தைகளுக்கு வந்து ஆல்மண்ட் பருப்பு கொடுக்கலாம், மூங் தால் தோசை செஞ்சு கொடுக்கலாம், ஸ்மூத்தியில் சீட்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பதினோரு மணிக்கு நீங்கள் ஸ்மூத்தி வந்து நீங்கள் எடுத்துக்கிறலாம். ஜூஸ் வந்து எல்லாம் போட்டு இந்த சீட்ஸ், சியா சீட்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துக்கிறலாம். உங்களுக்கு அதில் உள்ள ப்ரோட்டீன்ஸ் வந்து அப்படியே கிடைக்கும். இப்போ புரிந்ததா நண்பர்களே? முட்டை இல்லாமலே நம்மளுக்கு புரதச்சத்து நிறைய உணவுகள்லேருந்து நம்ம பெற முடியும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.